வணக்கம் நண்பர்களே, நான் சொல்ல போகிற விஷயம் அனைவரும் ஏற்கனவே தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் நான் சொல்வதையும் கொஞ்சம் கேட்டுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தாஜ்மஹால் முகலாய மன்னரான ஷாஜகானால் இறந்து போன தனது காதல் இளம் மனைவி மும்தாஜுக்காக மிக பிரமாண்டமாக இருபத்தி ரெண்டாயிரம் பணியாட்களை கொண்டு இருபத்தி மூணு வருடத்தில் கட்டி முடிக்கப்பட்டது. அடுத்து பார்க்க போவது சீன பெருஞ்சுவர். இது ஆறாம் நூற்றாண்டில் மங்கோலியா மற்றும் மஞ்சூரியா ஆகிய நாடுகளிலிருந்து வந்த சியோங் படையெடுப்பிலிருந்து சீனாவை காப்பதற்காக சீனாவின் வடக்கு எல்லையில் கட்டப்பட்டது. இது பெரிய நீண்ட அரணாகும். இது கிமு இரநூத்தி இருபது இரநூறு காலப்பகுதியில் அரசர் சின்சி ஹுவாங் ஆல் கட்டப்பட்ட சுவராகும். இதன் நீளம் இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர் ஆகும். அடுத்து பார்க்க போவது மெக்சிகோவில் உள்ள சின்சென் இட்ஸா. சின்சென் இட்ஸா என்பது மெக்சிகோ நாட்டில் யுகாட்டான் என்னும் இடத்தில் உள்ள கொலம்பியாவுக்கு முந்தைய காலம் என்பதாகும். இது கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தொல்டெக் அரசரான குவாட்சலால் கோட்டில் என்பவரின் மெக்சிகோவிலிருந்து படையெடுத்து வந்து உள்ளூரில் உள்ள மாயான் கூட்டாளிகளின் உதவியுடன் சின்சென் இட்சாவை கைப்பற்றியதுடன் அதை தனது தலைநகரமாக ஆக்கி கொண்டான். அடுத்து பார்க்க போவது பிரேசில் உள்ள கிறிஸ்ட் தி ரீடீமர் சிலை. இது மெக்சிகோவின் மிகப்பெரிய சிலைகளில் இயேசு சிலைகளில் ஒன்று ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் இது கட்டி முடிக்கப்பட்டது. இது ரியோ டி ஜெனிரோ கோர்கோவாடோ எனும் மலையில் உள்ளது. இது வந்து இருபத்தாறு அடி உயரம் மேடையிலிருந்து தொண்ணூத்தெட்டு அடி உயரமும் இரண்டு கைகள் விரிந்த நிலையில் தொண்ணூற்றி ரெண்டு அடி அகலமும் ஆகும். மக்கள் மத்தியில் கடவுளற்ற தன்மை என்று உணர்ந்ததன் மூலம் இது உந்துதல் பெற்றது. அடுத்து பார்க்க போவது ஜோர்டனில் உள்ள பெட்ரா. பெட்ரா என்பது கல் என்பது அர்த்தம். இது ஒரு வரலாற்று தொல்பொருள் நகரமாகும். இது பாறை வெட்டு கட்டடக்கலை மற்றும் நீர்க்குழாய் முறைகளுக்கு பெயர் பெற்றது. இவை கிமு ஆறாம் நூற்றாண்டில் நபாட்டான் தலைநகராக இருந்தபோது உருவாக்கப்பெற்றது. இது யோர்தானின் சின்னமாகவும் சுற்றுலா பயணிகளை அதிகமாக கவரும் இடமாக இருக்கிறது. பெட்ரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் இருந்து யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னத்தில் உள்ளது.
அடுத்து பார்க்க போவது இத்தாலியில் உள்ள கோலோசியம். இது ஒரு விளையாட்டு மைதானம். இத்தாலியின் ரோம் நகரத்தின் மையத்தில் ஒரு நீள்வட்ட ஆம்பிதியேட்டர் வகை கட்டடம். இது பைஞ்சுதை மற்றும் மணல் கொண்டு கட்டப்பட்ட கட்டடம் ஆகும். கோலோசியத்தில் தொழில்முறை போர் வீரர்கள் தங்களுக்குள்ளும் விலங்குகளுடனும் பயங்கரமாக சண்டையிடுவதற்காக கட்டப்பட்ட ஒரு அரங்கமாக இது உள்ளது. கட்டிடம் வந்து வட்டமாக இருப்பதனால வட்டத்தின் நடுவில் இதில் சண்டை போடுவாங்க. இதில் யாராச்சும் ஒருத்தர் இறக்குற வரைக்கும் இந்த சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். அடுத்ததாக பெருவின் மச்சு பிச்சு. இது பதினஞ்சாம் நூற்றாண்டைச் சேர்ந்த இன்கா கோட்டை ஆகும். இது தெற்கு பெருவின் கிழக்கு கார்டில்லெராவில் ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பது மீட்டர் உயரத்தில் மலைமுகட்டில் அமைந்துள்ளது. இதை பெரும்பாலும் last city of the Incas என்று குறிப்பிடப்பட்டு வருகிறது. இது இன்கா பேரரசின் மிகவும் பரிச்சயமான சின்னமாக விளங்குகிறது. இது உருபம்பா நதி பள்ளத்தாக்கிற்கு மேலே இரண்டு கூர்மையான சிகரங்களுக்கு இடையே ஒரு குறுகிய சேணத்தில் அமைந்துள்ளது. மச்சு பிச்சு என்பது பழைய சிகரம், ஹுயானா பிச்சு புதிய சிகரம். இதுவரை என்னோடய வாய்ஸையும் பொறுமையாக கேட்டதுக்கு மிக்க நன்றி. பாய்.